விழாக்காலம் முழு வீச்சுல தொடங்கியாச்சு. ஒவ்வொரு தடவையும் ஃபெஸ்டிவல் சீசன் வரும்போதெல்லாம் புதுசா செய்யணும், இல்லாட்டி புதுசா ஏதாவது முயற்சி செய்யணும். அதுக்காக இன்னைக்கு நான் ரொம்ப வித்தியாசமான பண்டிகை காலத்துக்கு ஏத்த ஒரு அல்வாவை செய்ய போறேன். நீங்க வழக்கமா ரவா அல்வா, ஆட்டா அல்வாவை சாப்பிட்ருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஹப்ஷி அல்வாவை செய்ய போறோம். அதனால இன்னைக்கு நான் காட்ட போறது என்னோட வழியில Habshi Halwa. சரி வாங்க செய்யலாம். Habshi Halwa செய்யறதுக்கு இங்க என்கிட்ட 1.5 லிட்டர் பால் இருக்கு. அதுல இருந்து நான் இப்ப 1 கப் பாலை தனியா எடுத்துக்கிறேன். இதை நான் ஏன் எப்படி தனியா எடுத்து வச்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல ஒரு பாத்திரத்துல இந்த பாலை எடுத்துக்கிறேன். இந்த பால் ஒரு கொதி வர வரைக்கும் சூடாக்கிக்கலாம். இங்க நான் எலுமிச்சை சாறை எடுத்திருக்கேன். அதுல நான் கொஞ்சமா தண்ணிய சேர்த்திருக்கேன். இது தோராயிரமா ஒரு 3 எலுமிச்சையோட சாறு. இப்ப பால்ல நம்ம எலுமிச்சை சாறை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். அதனால பால் திரிய ஆரம்பிக்கும். பாருங்க, பால் கச்சிதமா திரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதுல நம்ம கரண்டிய வச்சு நிறையாலாம் கலக்க வேண்டியதில்ல. ஏன்னா நமக்கு திரி திரியா வேணும். நிறைய கலர்னா திரி திரியாலாம் இருக்காது, உடஞ்சு போயிரும். அப்புறம் பன்னீர் மாதிரி ஸ்மூத் ஆயிரும். அது நமக்கு தேவையே இல்லை. பாரம்பரியமான அல்வால சேர்க்கிற கோதுமை புல் கிரெயினி ஆகி அதை பன்னீரை பிடிச்சுக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட கோதுமை புல் இல்ல. அதனால முடிஞ்ச வர மெதுவாவே கிளறுவோம். ஏன்னா அப்பதான் நல்லா இருக்கும். இப்ப இந்த பால் பன்னீர் மாதிரி ஆயிருச்சு. நம்ம அத வடிகட்டலாம் வேண்டாம். இந்த தண்ணிய முழுசா சுண்ட வச்சிடலாம். இப்ப திரிஞ்ச பால் இதுலயே சமைச்சுக்கலாம். இந்த தண்ணிய வெளியிலலாம் ஊத்த வேண்டாம். இப்ப நம்ம தனியா எடுத்து வச்ச இந்த 1 கப் பாலுல இந்த 1 டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். பாரம்பரியமான ஹப்ஷி அல்வால கோகோ பவுடர்லாம் சேர்க்க மாட்டாங்க. நான் சொன்னது போல கோதுமை புல்ல உலர்த்தி அப்புறம் தான் சேர்ப்பாங்க. அது ரொம்ப அழகான ஒரு பழுப்பு நிறத்தை கொடுக்கும். அதனால தான் நான் கோகோ பவுடரை சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் சேர்க்கறதுனால ஹப்ஷி அல்வால சாக்லேட்டி சுவெல்லாம் கிடைக்காது. ஆனா ஏலக்காய், ஜாதிக்காய் எல்லாம் சேர்க்க போறோம். கோகோ பவுடரை சேர்க்கறது ஒரு நல்ல பிரவுன் கலரை கொடுக்கும். நீங்க கோகோ பவுடரை சேர்க்க விரும்பாட்டி நீங்க அதை பயன்படுத்த வேண்டாம். இங்க என்கிட்ட 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு இருக்கு. இது சாதாரண சப்பாத்தி மாவு தான். இது அல்வாவுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். இது அல்வாக்கு நல்ல ஒரு மிருதுவான அமைப்பை கொடுக்கும். வேணும்னா மைதாக்கு பதிலா 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவை எடுத்துக்கலாம். இப்ப இதை எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க, கட்டிகள் மட்டும் இங்க வரக்கூடாது. இந்த கலவையில நான் கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கிறேன். இப்ப இந்த பாலையும் நம்ம திரிய வைக்கலாம். அதனால இது கூட நான் கொஞ்சமா எலுமிச்சை சாறை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இருக்கும். இப்ப இந்த பாலையும் உடனடியா கொதிக்கிற இந்த பன்னீர் கலவையில சேர்த்துக்கலாம். இப்ப பால் கொதிச்சு பாதியா குறைஞ்சிருக்கிறத நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த நேரத்துல இந்த கலவைய இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மெதுவா கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்த இந்த கலவை கொஞ்சம் தண்ணி விடும். அதனால அதையும் சுண்ட வைக்கணும். நீங்க ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இப்ப நீங்க ஒரு பெரிய பாத்திரமா எடுத்திருந்தா ஹை ஃப்ளேம்ல வச்சா சமாளிக்க முடியும். ஆனா அது கீழே நிறைய ஒட்டிக்கும். ஸோ எப்பவுமே நான் இந்த வேலைய, அதாங்க பால் சுண்ட வைக்கிறது அப்படிங்கறதெல்லாம் லோ ஃப்ளேம் அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல தான் செய்வேன். அப்படி செய்யறதுனால கீழே ஒட்டாம இருக்கும், நம்மளால சமாளிக்கவும் முடியும். இந்த மாவு அப்புறம் சாக்லேட் பாலை இதுல சேர்த்ததும் முதல் கட்டத்துல நிறைய பபிள்ஸ் உருவாகும். ஏன்னா பாத்திரத்துல நிறையவே தண்ணீர் இருக்கும். அதனால இந்த நேரத்துல ரொம்ப கவனமா மெதுவா அதை கலக்கணும். நிறைய பபிள்ஸ் வரும். இல்லாட்டி உங்க கைகள்ல பட்டு எரியலாம். கொஞ்சம் கெட்டி ஆயிட்டா அது அமைதியாயிடும். ஒரு எரிமலை எப்படி அமைதியாகுது அதே மாதிரி. ஆனா கைவிடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா பன்னீர் கீழே போய் ஒட்டிக்கும். அதனாலதான் சொல்றேன், அதை கவனிக்காம விட்டுறாதீங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆயிருச்சு. இந்த அல்வாவை கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்ப இது நல்லா குறைஞ்சு போச்சு. அப்புறம் நல்லா கிரெயினியா இருக்கு. இந்த நேரத்துல நான் அதுல 3/4 கப் சர்க்கரைய சேர்த்துக்கிறேன். என்கிட்ட 4 ஏலக்காய் தூள் இருக்கு. அது கூட இங்க ஜாதிக்காய் தூளும் இருக்கு. அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஜாதிக்காய் பிடிக்காட்டி நீங்க அதை போட வேண்டாம். ஆனா இந்த அல்வாக்கு ஜாதிக்காய் ரொம்ப நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். இந்த சர்க்கரையும் தண்ணியும் மெதுவா ஆவியாகி வருது. அது கூட கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ சேர்த்துக்கலாம். அக்ரோட், முந்திரி, பிஸ்தா அப்புறம் பாதாம் இருக்கு. நான் அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா இருக்கும். அப்புறம் கொஞ்சம் அலங்கரிக்க வச்சுக்கலாம்.
இத பாருங்க, கிட்டத்தட்ட எல்லா தண்ணியும் சுண்டி போச்சு. ரொம்ப சுவையான அல்வா ரெடி ஆயிட்டு இருக்கு. நீங்க பேனை பார்த்தா கிட்டத்தட்ட எல்லா தண்ணியும் சுண்டி போயிருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு சமைச்சா போதும். இது கொஞ்சமா ஒட்டும் தன்மையோட இருக்கும். நம்ம கரண்டியில ஊத்துனா கடைசியில கொஞ்சம் கரண்டியில ஒட்டிக்குது, முழுசாலாம் வெளியில வரல. கரண்டிய இப்படி அழுத்தணும், அப்பதான் கரண்டியில இருந்து மொத்த அல்வாவும் வெளியில வரும். இப்ப ஹப்ஷி அல்வால இருக்கிற தண்ணி முழுசா சுண்டி போயிருச்சு. இப்ப இந்த நேரத்துல இதுல நெய்ய சேர்த்துக்கிறேன். ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது தேசி நெய். இப்ப பார்த்தா அல்வா முழுசா பேனை விட்டு வெளியில வருது. இங்க பாருங்க, கீழே இருக்கிறது பேன்ல சுத்தமாவே ஒட்டல, நல்லா சுத்தமா இருக்கு. அப்படின்னா மொத்த தண்ணியும் சுண்டி போயிருச்சு, நெய்யும் நல்லா கலந்து இருக்கு. அப்படின்னா நம்ம அல்வா ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு பவுல்ல எடுத்து கொஞ்சமா ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம். அப்பதான் நம்ம டீமோல்ட் பண்ணும்போது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சர்விங் பிளேட்ல நடுவுல இதை வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்க, ரொம்ப நல்ல அல்வா ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது எங்கேயும் ஒட்டல, நல்லா செட் ஆயிருச்சு. பாருங்க, நல்லா வந்திருக்குல. இப்ப இதுக்கு மேல நம்ம ரோஜா இதுல வச்சுக்கலாம். இது ஹப்ஷி அல்வாக்கு ரொம்ப அழகான ஒரு லுக்க கொடுக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம். நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தா ரொம்ப டேஸ்டா இருக்கும். பண்டிகை எல்லா நாளும் வராதுல. இப்ப பாருங்க, எவ்வளவு நல்ல பீஸா வந்திருக்கு. இப்ப இங்க தயாராயிருச்சு Habshi Halwa. இந்த ஃபெஸ்டிவல்ல புதுசா ஏதாவது செஞ்சு பாருங்க. இந்த ஃபெஸ்டிவல்ல எப்பவுமே நான் சாப்பிடுறத மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். என்ன நம்புங்க, ஒரு வாய் சாப்பிட்டா நிறுத்தவே முடியாது. நல்லா இருக்கு.